ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாமி சரணம். பாருங்க, கடைக்கு வந்த ஆதிக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எந்திரிச்சா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சிட்டு பணியாரம் வேணும் பணியாரம் வேணுங்கிறான் நம்ம. அதான் சரி பணியாரம் மாவு வாங்கிட்டு போகலான்ட்டு பாருங்க. நான் ஒரு வேலையாக வந்தேன், காயத்ரி கூப்பிட்டு சொல்கிறா அப்படி, சாமி மாவு வாங்கிட்டு வாங்க சாமி. என்ன இந்நேரத்துக்கு மாவுன்னு கேட்டால் ஆதிக்குட்டியை எந்திரிச்சிட்டு பணியாரம் வேணும் பணியாரம் வேணுங்கிறா அப்படிங்கிறாங்க. பார்த்துங்க எப்படியெல்லாம் அடம் பிடிக்கிறான்னு பார்த்துக்குங்க. அது வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே குட் நைட் ஒன்று வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
சார் தலை சீவிக்கலாங்க சார்.
தலைசீவு இருக்குண்ணா, தலைசீவு இருக்குண்ணா சாமி. பணியாரம் கேட்டியம்மா?
சொல்லுமா, எப்படி கேட்ட? அம்மாட்ட எப்படி கேட்ட?
பணியாரம் கேட்டேன்.
பனியாம் பனியாம் அத எப்படிமா கேட்ட?
பணியாரம் கேட்டேன், பணியாரம் கேட்டியாம்மா? பணியாரா? தலை சீவரை போட மாட்டேங்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுமா.
தலை சீவருக்கு
ம் முடி வேற நல்லா வளர்ந்துருச்சு. ஆ
என்னதான் சந்தன மச்சாலும் அழிஞ்சு அழிஞ்சு போயிடுது.
ஆமா, இங்க கலைஞ்சிருது.
ம் என்னதான் பண்ணுறேன்னு தெரியலையே, இதே இப்படி அழியுது.
என்ன வேண்டாம், தலை சீவிக்கலாம். ஒரு செகண்ட் உட்காரு, தலை மட்டும் சீவி விட்டுறேன் உனக்கு. ஆ பிடிக்காதா? என்ன பிடிக்காது? தலை சீவோணும். தலை சீவினா தான் ஆதிக்குட்டி அழகா இருப்பீங்க. பாரு, ஒவ்வொரு படியும் மேலே ஏறி போயிட்டே இருக்கிற. இங்க வா.
அப்போ தானே மேலே போக முடியும். அதுக்கு தான் ஐடியா பண்ணுறது.
அப்படியே உட்காந்து உட்காந்து அப்படியே போயிட வேண்டியது. தர நான் அங்க வரதான், நான் வரமாட்டேன், நீ கீழே வா. Very good.